தமிழ் சமுதாயமானது தற்குறிகளின் சமுதாயமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம். அதனால்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற இயக்கத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய தலைமை நிலையத்துக்கு அறிவகம் என்று பெயர் சூட்டினார். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அமைத்த தான் அமைத்த மாளிகைக்கு, தலைமை கழகத்துக்கு அண்ணா அறிவாலயம் என்று பெயர் சூட்டினார். எனவே இது அறிவியக்கம்தான் என்பதின் அடையாளமாக இது அறிவு திருவிழாவாக நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றார். தமிழ் சமுதாயமானது அறிவை தேடிய காலம் என்று ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் பெரியாரும் அண்ணாவும் அறிவை பெற்று தந்தார்கள். தமிழ் சமுதாயமானது அறிவு பரவலாகிய காலம் என்ற ஒன்று இருந்தது. அறிவை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி பரவலாக்கி தந்தார்கள். இன்றைக்கு arivu thiruvizha காணும் காணமாக நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அதனால் தான் இது arivu திருவிழாவாக நடைபெறுகின்றது. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு ஒரு கவலை இருந்தது. அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் காந்தியின் பெயரால் நகர்கள் இருக்கிறது, திலகரின் பெயரால் தெருக்கள் இருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நம்முடைய வள்ளுவருக்கு ஒரு நகர் இருக்குமா, வள்ளலாருக்கு பீகாரில் தெரு இருக்குமா என்று கேட்டார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். நம்முடைய தலைவர்களை, தமிழ்நாட்டு தலைவர்களை வட இந்தியாவில் யாராவது மதிப்பார்களா என்று கேட்டார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் அந்த வருத்தங்களெல்லாம் போக்கும் வகையில் இந்தியாவையே தன்னால் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் அவர்கள். கடந்த வாரம் பீகாரில் நடைபெற்ற ஒரு பேட்டியில் பீகார் மாநிலத்தின் மிக முக்கிய தலைவராக இருக்கின்ற தேஜஸ்வி அவர்களிடம் இந்தியாவில் மிகச்சிறந்த முதலமைச்சர் யார் என்று கேட்டபோது அவர் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள்தான் என்று சொன்னார் என்றால் அண்ணாவின் கனவு நிறைவேறிய காலம் இது. அப்படிப்பட்ட பெருமையை தமிழ் சமுதாயத்துக்கு பெற்றுக் கொடுத்த முதலமைச்சர் அவர்கள் arivu திருவிழாவை தொடங்கி வைப்பதற்கு வந்திருக்கின்றார். அவரது காலத்தில் இளைஞர்களை கொள்கை வீரர்களாகவும் உருவாக்குவதற்கு உதயநிதியாக மட்டுமல்ல உணர்ச்சி நிதியாகவும் செயல்பட்டு இன எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற துணை முதலமைச்சர் அவர்களின் ஒருங்கிணைப்பால் நடைபெறுகின்ற இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.